இனிய சான்றோர்கள் பெருமக்களே, நல் இதயம் கொண்ட தமிழ் நெஞ்சங்களே, அருமை சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவார்ந்த வணக்கம். தமிழ் புதையல் வரிசையில் இப்போது இன்று நாம் சிந்திக்க போகிற இந்த சிந்தனை நாம் அனைவருமே உயிர் உணர்வாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய சிந்தனை. பெண்ணுரிமை பெண்ணுரிமை என்று பேசுகிறோமே, நிஜமாகவே பெண் உரிமை தருகிறோமா? பெண்களுக்கு என்று தனித்த ஒரு எண்ணம் இருக்கும் என்று சிந்திக்கிறோமா? அவளும் ஒரு மனுஷி, அவள் நம்மை நம்பி வந்த அடைக்கல பொருள். எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து எப்படியோ வாழ்ந்து எல்லாவற்றையும் துறந்து விட்டு வந்த உண்மை துறவி. பெண்களை பொறுத்தவரையிலும் துறவரம் தேவையில்லை, அவள் வாழ்க்கையே துறவரம்தான். பிறந்த வீடு சொந்தம், புகுந்த வீடு துறவரம். இந்த சிந்தனையை நாம் சிந்தித்து பார்த்து அந்த மனைவியை பாராட்டுகிறோமா, போற்றுகிறோமா? அவளுக்கு ஒரு உணர்வு இருக்கு என்று மதித்தாவது பேசுகிறோமா? அதை செய்கிறார் ஒரு புலவர். புறநானூற்றிலே பெருஞ்சித்திரனார் என்று அந்த புலவர் குமணன் என்ற மன்னன்கிட்ட போய் பணம் வாங்கிட்டு வர்றார், பரிசு கொடுக்குறான் அந்த குமணன். நேரா வந்தார், மனைவியை கூப்பிட்டார். நான் ஒரு கற்பனையா பண்றேன், சுந்தரவல்லி மனைவியை கூப்பிட்டார். அவ என்னங்க, இந்தா குமணன் கொடுத்த பணம் இருக்கிறது, வைத்துக்கொள் பொன் மூட்டை, நான் இதை என்ன செய்யட்டும் என்று கேட்டாள். என்ன கேட்க வேண்டாமா, உனக்கு உரிமை இருக்குமா? தன் கணவனுடைய உடைமை பொருளாக இருக்கிற அந்த பணத்தை எடுத்து உரிமையோடு செலவு பண்ண உனக்கு உரிமை இருக்குமா? நீ என்னில் பாதி அல்லவா? அதனால நான் உடையவன் பணம் கொடுக்கிறேன், நீ எடுத்து செலவு பண்ணுமா? எப்படி செலவு பண்ணும் சொல்லுங்க என்று சொன்ன உடனே, என்னையும் கேட்காதே, என்னோடு ஆராயாதே, உனக்கு வேண்டியவருக்கும் உன்னை விரும்புகிறவருக்கும் என்ன அருமையான உரிமை, நீயா பார்த்து கொடுமா, நீயா பார்த்து. ஏன்னா எதிர்காலத்தில் நீ வீட்டில் வாழுகிற பொழுது நான் வெளியூர் போயிருந்தா அந்த உறவுகள் தான் உன்னை பாதுகாக்கும். ஆதலினால நல்லா புரிஞ்சுங்கம்மா, உன்னால் விரும்பப்படுபவர்க்கும் உன்னை விரும்புகிறவருக்கும் என்னை ஆராயாமல் வாரி கொடு, நாளைக்கு வேண்டும் என்று வைத்துக் கொள்ளாதே. நாளைக்கு இன்னொரு வள்ளல் பணம் கொடுப்பான், தமிழ் இருக்கிறது என்று ஒரு தமிழ் புலவன் நிறைய பணத்தை மூட்டையை வச்சுக்கிட்டு இருந்தவன் இல்லை, நாளைக்கு வேணும் வச்சுக்க வேண்டாம் கொடு என்று சொல்லி பரோபகார சிந்தனையில வள்ளுவ பேராசிரியன் சொல்வது போல அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை என்று சொல்வது போல, இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தல் பொருட்டு, வேளாண்மை என்றால் உபகாரம் என்ற வகையில வாழ கற்றுக் கொடுத்த அருமையான இனம் தமிழ் இனம், தமிழன் இனம். அதை ஒரு தமிழ் புலவர் செய்கிறார். எனவே சான்றோர்கள் பெருமக்களே, இதை கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் நம்மை அடைக்கலமாக வந்த மனைவிக்கு உரிமையை கொடுங்கள்.
அவள் நம்ம வீட்டில் வந்து யாசகம் வந்து கேட்க வந்தவை இல்லை, விளக்கேற்ற வந்தவள், இந்த வீட்டு வாரிசை சுமக்க வந்தவள். அத்தகைய மாபத்தினியாக இருக்கிற அவளுக்கு வேண்டும் அளவுக்கு உரிமையை கொடுத்து நீ முடிவெடுமா, நீ உன்னையும் பாதுகாத்து என்னையும் பாதுகாத்து கொடுமா என்று வாரி வழங்குங்கள். அந்த உரிமையை தந்த அருமையான பாட்டு பெருஞ்சித்திரனார் பாடிய என்னோடும் நின்னோடும் சூடாது என்று சொல்கிற அருமையான பாட்டில் எல்லோருக்கும் கொடுமதி மனைகிடவோயே என்று பெருஞ்சித்திரனார் பெண்ணுரிமை தந்த அருமையான தமிழ் பாட்டு இது என்பதை தெரிவித்து இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். இது இன்றைய புதையல்.